யூனிஃபார்ம் கழட்டி வைங்க.
ஒரு வழியா போரிங்கான Bigg Boss வீட்ல மேனேஜர் தொழிலாளர் டாஸ்க் முடிஞ்சது. மேனேஜர் தொழிலாளர் டாஸ்க்ல சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணாங்க. தொழிலாளர் பண்ற வேலையும் சேர்த்து வீட்டுல குக்கிங், வெசல் வாஷிங், கிளீனையும் சேர்த்து பண்ணணும்னு சொல்லிட்டு ரூல்ஸ் போட்டாங்க. அதே மாதிரி மேனேஜர்ஸ் தான் ரூல்ஸ் போடணும், அந்த ரூல்ஸை தொழிலாளர்கள் கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. குடிக்கிற தண்ணீரை தவிர மற்ற எல்லாத்துக்குமே வெளியில உள்ள பைப்ல தான் தண்ணி பிடிக்கணும் அப்படிங்கிறதையும் கொண்டு வந்தாங்க. அதனால வெளியிலயே ஒரு பைப்பையும் வச்சாங்க. ஒவ்வொரு முறையும் தண்ணீர் தேவைன்னா வெசல் வாஷிங்க்கோ பாத்ரூமுக்கோ சமையல் செய்யறதுக்கோ தண்ணீர் வேணும்னா அந்த சைக்கிள் பெல்ல மிதிச்சாதான் அந்த பைப்ல இருந்து தண்ணி வரும். அதுல இருந்து பிடிச்சு பக்கெட்ல இருந்து கொண்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். Bigg Boss வீட்டுல காலையில இருந்தே மழை பெஞ்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. விடுதிக்கு பக்கத்துல நின்றுட்டு இருந்த அன்சிதா கொடை பிடிச்சுக்கிட்டு மழையில நின்றுட்டு இருந்தாங்க. அந்த சமயம் பார்த்து மேனேஜர்ஸ் எல்லாம் வெளியில வந்து நின்னாங்க. அன்சிதா மழையில நின்றுட்டு இருக்கிறத பார்த்த அருண் விடுதிக்குள்ள போக சொன்னாங்க. மஞ்சூரியும் அன்சிதாவை விடுதிக்குள்ள போக சொன்னாங்க. ஆனா அன்சிதா அது அவரவர் விருப்பம், நான் மழையில நின்னா உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு திருப்பி கேட்டாங்க. அதுக்கு மஞ்சரி, நாங்க மேனேஜர்ஸ், அதனால நாங்க சொல்றதை நீங்க கேட்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு அன்சிதா கிட்ட சொன்னாங்க. இப்படி மஞ்சரியும் அன்சிதாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் சௌந்தர்யா அன்சிதா கிட்ட இருந்த கொடையை பிடுங்க ட்ரை பண்ணாங்க. அதை பார்த்து யூனியன் லீடரான ராணவ் அதை எப்படி தொழிலாளர்கள் மேல கை வைக்கலாம்னு சொல்லிட்டு தொழிலாளர்கள் எல்லாம் வந்துட்டாங்க. ஆனா இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அருண் ஓரமா வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தார். இங்க நம்ம போய் ஏதாவது கேட்டோம்னா திரும்பவும் தொழிலாளருக்கு மாத்தி விட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு பயந்து அப்படியே நின்றுட்டு இருந்தார் போல. நானும் மேனேஜர்ஸ் கிட்ட நாங்க வேலை செஞ்சாதான் உங்களுக்கு சாப்பாடும் செய்ய முடியும், ரெஸ்ட் ரூமும் போக முடியும், அதனால நாங்க வேலையே செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி காரசாரமா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் ராணவ் கையை நீட்டி பேசிட்டு இருந்தாரு. அதை பார்த்த மஞ்சரி ராணவ் பேசும்போது கையை தட்டி விட்டாங்க. மஞ்சரி ராணவோட கையை தட்டி விட்டதுக்கு அப்புறம் ராணவ் ரொம்பவே கோபமாயிட்டார். அது எப்படி நீங்க கையை எப்படி தட்டலாம்னு சொல்லிட்டு மஞ்சரி கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மேனேஜர்ஸ்குள்ள ஒரு மீட்டிங் போட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும், அதாவது அன்சிதாவும் ராணவும் எங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் நம்ம இதை சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணாங்க. அருண் தான் சமரச பேச்சுவார்த்தைக்காக தொழிலாளர்கிட்ட பேச போனார். அன்சிதாவும் ராணுவும் மட்டும் மேனேஜர்ஸ் கிட்ட வந்து பேச வர சொன்னார். ஆனா தொழிலாளர்கள் இதுக்கு ஒத்துக்கவும் செய்யல. அதுக்கப்புறம் மேனேஜர்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. அப்போ சௌந்தர்யா நான் பண்ணுனது தப்புதான் சொல்லிட்டு மன்னிப்பும் கேட்கவும் செஞ்சுட்டாங்க. ஆனா அவங்களோட கொடையை தான் பிடிச்ச, அவங்க மேல எதுவுமே கையை வைக்கலன்னு சொன்னாங்க. சௌந்தர்யா மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் மஞ்சரி நான் ராணவை அடிக்கவே இல்லை, சும்மா தட்டியதான் விட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையிலேயே ராணவை கையில அடிக்கதான் செஞ்சாங்க. இந்த பேச்சுவார்த்தை சுமூகமா முடிஞ்சதுக்கு அப்புறம் தொழிலாளர்கள் அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சௌந்தர்யா மஞ்சரி கிட்ட இந்த டாஸ்கை நான் எப்படி விளையாடனே தெரியலன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே டெவில் ஏஞ்சல் டாஸ்க்லயும் அவங்க கோட்டை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் மேனேஜர்ஸ்க்கும் தொழிலாளர்களுக்கும் ஒரு மீட்டிங் நடந்துச்சு. தொழிலாளர்கள் சில கோரிக்கைகளையும் வச்சாங்க. அப்ப சௌந்தர்யா காலை நீட்டிக்கிட்டு சாப்பிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த muthukumaran மேனேஜர்ஸ் கிட்ட இதெல்லாம் தப்பு இல்லையான்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்வாப்பிங் நடந்துச்சு. சத்யா மேனேஜராகவும் சௌந்தர்யா தொழிலாளியாகவும் மாறினாங்க.
இந்த டாஸ்க் உண்மையிலேயே ரொம்பவே போர் அடிப்பான்னு சொல்லிட்டு மஞ்சரி ரொம்பவே நொந்துக்கிட்டாங்க. புதிய யூனியன் லீடரா ராயனுக்கு கிடைச்சது. Jacqueline தீபக் கிட்ட நான் ஃபேஸ் வாஷ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போனாங்க. அந்த சமயம் பார்த்து தீபக்கும் வாஷ்ரூம் போனார். ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல தண்ணியை யூஸ் பண்ணதுனால ரூல்ஸை ஒழுங்கா ஃபாலோ பண்ணாததால bigg Boss Jacqueline நாமினேட்டர் சோனுக்கு மாத்தினார். மாத்தி கொஞ்ச நேரத்திலேயே இந்த டாஸ்க் முடிவடைஞ்சதா bigg Boss அறிவிச்சார். இந்த டாஸ்கோட முடிவுல மேனேஜர் சைட்ல இருந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு ஜெஃப்ரியை செலக்ட் பண்ணாங்க. ஆனா அவர் அந்த அளவுக்கு ஒர்த்தா அப்படிங்கிறதா தெரியல. நாமினேட்டட் சோன்ல இருந்து, அதாவது தொழிலாளர்கள் சைட்ல இருந்து டைரக்ட் நாமினேஷனுக்கு ராணாவை செலக்ட் பண்ணாங்க.